வாழைப்பூ பொரியலுக்கு இந்த மாதிரி எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதில் வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், உளுந்து இது மாதிரி இதை ஒரு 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 ஸ்பூன் எடுத்துக்கணும். வெங்காயமும் பச்சை மிளகா ரெண்டும் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி இதை எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இந்த கடுகு, சீரகம், உளுந்தை இதில் போடலாம். நல்லா பொரியணும். இந்த மாதிரி வெடித்து பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இருக்கு இல்லையா, இதை சேர்க்கணும் அதோட. இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அந்த வாழைப்பூ நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதோட சேர்க்கணும். இப்போ வாழைப்பூவை சேர்த்துட்டேன். இதில் நம்ம வந்து இன்னும் உப்பு போடலை. கொஞ்சம் இது வெந்ததுக்கப்புறமா உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த வாழைப்பூவை வேக விடணும். இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினோன்னே இந்த அளவு உப்பு, இது ஐஸ்கிரீம் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு, இந்த அளவுக்கு போதும் உப்பு போட்டுட்டு, உங்களுக்கு கம்மியாக போதும்னா கம்மியாக கூட போட்டுக்கலாம். இதில் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அது வெந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு ரெண்டு பொருள் சேர்க்கணும். அது என்னன்னு இது வெந்ததுக்கப்புறம் செஞ்சு காமிக்கிறேன், போட்டு காமிக்கிறேன். நம்ம ஊற்றுன தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதிரி வற்றி இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது என்ன ஆட் பண்ணணும்னாக்கா, வேக வச்ச துவரம்பருப்பும் துருவுன தேங்காய், இது ரெண்டும் க துருவுன தேங்காய் நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வாழைப்பூவில் உள்ள துவர்ப்பு தெரியாது. இந்த பருப்பும் இந்த தேங்காயும் சேர்க்கும்போது துவர்ப்பு தெரியாது. சின்ன பிள்ளைங்களும் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் முக்கால்வாசி, அதாவது நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே எந்த ஒரு காய்கறி பொரியலாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த பருப்பும் துருவுன தேங்காயும் ஆட் பண்ணுவேன். பருப்புனா துவரம்பருப்பு, சாம்பார் வேக வைக்கிறோம்ல, சாம்பார் வைக்கிற பருப்பு இருக்கு இல்லையா, அந்த வேக வச்ச பருப்பு எடுத்து சாம்பார் வைக்கும்போது எடுத்து வச்சுப்பேன் நான் பொரியலுக்கு போடுறதுக்குன்னு. கீரை பொரியல், பீன்ஸு கேரட்டு பொரியல், எல்லா வகையான பொரியலுக்கும் இந்த தேங்காயும் துவரம்பருப்பு வேக வச்சதும் சேருங்க. சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பொரியலோட டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாழைப்பூ பொரியல் இப்படி தான் நான் செய்கிறேன். இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் தண்ணியெல்லாம் வற்றணும், அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி வந்துச்சு, உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சதா என்னன்னு. நன்றி, வணக்கம்.